என்னுடைய கோச்சாலே அனன்மனையில் வேலை செய்யக்கூடியவன் வருகிறேன் என்று உரைத்தான் இதுவரை காணவில்லை எங்க சென்றிருப்பாள்

மட밟ப்பை என்னை நன்றாக உற்றுப்பார் நான் ஆப்கா என்னடா டேய் நீ சேவிங் பண்ற ஒருத்தன் அடடே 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 என்ன அடடே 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 அடடே

தமிழரங்கம் நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம் நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஊறி போய் கிடக்கிற இந்த நாடக கலைய எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணனும்ன்ற நோக்கத்தோட சுய செலவுல நாங்க நடத்திக்கிட்டு வர்ற சேனல் தான் தமிழரங்கம் யூடியூப் சேனல் எங்களுடைய இந்த வேலையை தொடர்ந்து பண்ணனும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய மேலான உதவிக்காக காத்துக்கிட்டு இருக்கோம் உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோட பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்